அஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். சூரா யாஸீன் ஓதுவதனுடைய சிறப்பு என்ன என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக அல் குர்ஆனை ஓதுவது நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனில் ஒரு ஹர்ஃபை ஓதினால், ஒரு எழுத்தை ஓதினால் ஒன்றுக்கு பத்து மடங்கு வீதம் நன்மை வழங்கப்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அலிஃப் லாம் மீம் என்று ஒருவர் ஓதினால் அவருக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே பொதுவாக அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்ற வகையில் ஒவ்வொரு ஹர்ஃபை ஓதுகிற போதும் அதற்கு நன்மை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை தொடர்ச்சியாக அதிகம் அதிகம் ஓதுவதும் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு சில சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி, அதே போல ஒரு சில வசனங்களை அடையாளப்படுத்தி அவற்றுக்குரிய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் சுலுசுல் குர்ஆன், குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் ஆயத்துல் குர்சி என்ற அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கையூம் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தை பொறுத்தவரையில் இதை ஒருவர் ஓதிவிட்டு உறங்கினால் காலையாகும் வரையும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து அவருக்கு ஒரு பாதுகாவலர் இருப்பார் என்பன போன்ற பல சிறப்புகள் இதற்கு சொல்லப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சில சூறாக்கள், சில வசனங்கள் அவற்றினுடைய சிறப்பை சொல்வதாக சில ஹதீஸ்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை சில நேரங்களில் சஹீஹானவைகளாக இருக்கின்றன, சில இடங்களிலே பலவீனமாக இருப்பதை பார்க்கிறோம். அந்த வகையிலே தான் சூரா யாசினுடைய சிறப்பு பற்றி சில ஹதீஸ்கள் வருகின்றன. உதாரணமாக இன்னலி குல்லி ஷைஇன் கல்பா, ஒவ்வொன்றுக்கும் இதயம் இருக்கிறது. வ கல்புல் குர்ஆன் யாசீன், குர்ஆனுடைய இதயம் யாசீனாகும். மன் கரஅஹா ஃபகஅன்னமா கரஅல் குர்ஆன அஷ்ர மர்ராத், யார் ஒருவர் சூரா யாசீனை ஓதுகிறாரோ அவர் அல் குர்ஆனை பத்து தடவை ஓதிய நன்மையை பெறுவார் என்று ஒரு செய்தி வருகிறது. அதே போல மன் கரஅ சூரத யாசீன் ஃபி லைலத்தின் அஸ்பஹ மக்ஃபூரன் லஹு, ஒரு இரவில் ஒருவர் சூரா யாசினை ஓதினால் காலையாகும் போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக அவர் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தியும் வருகிறது. அதே போல் இன்னும் ஒரு செய்தி, யார் ஒருவர் ஒவ்வொரு இரவும் சூரா யாசினை வழமையாக ஓதி வருகிறாரோ அவர் மரணித்தால் ஷஹீதாக மரணிப்பார் என்று வருகிறது. அதே போல யாரொருவர் மையவாடிகளுக்கு சென்று மக்பராக்களுக்கு சென்று அங்கே சூரா யாசினை ஓதினால் அவர்களுக்கு அன்றைய தினம் வேதனை குறைக்கப்படும் என்பதாகவும் அதை ஓதுகிறவர்களுக்கு பல நன்மைகள் கிடைப்பதாகவும் பல செய்திகளை நாம் பார்க்கிறோம். இப்படி சூரா யாசினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய நிறைய செய்திகளை ஹதீஸ் நூல்களில் நாம் பார்த்தாலும் இவை அனைத்தும் ஒன்றில் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கின்றன, அல்லது கடுமையான பலவீனமான செய்திகளாக இருக்கின்றன, அல்லது குறைந்தபட்சம் பலவீனமான செய்திகளாக இவை இருப்பதை நாம் பார்க்கலாம். இது தொடர்பாக இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் தன்னுடைய அல் மௌதுஆத் என்கிற புத்தகத்திலும், இமாம் ஷவுகானி ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் அல் ஃபவாயிதுல் மஜ்முஆ என்கிற நூலிலும் இது பற்றி விரிவாக பேசி இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகள், அதாவது சூரா யாசினுடைய சிறப்பு தொடர்பாக வரக்கூடிய செய்திகளெல்லாம் பலவீனமானவை என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே குல்ஹு அல்லாஹு அஹதினுடைய சிறப்பை பற்றி வந்தது போல ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவுமே சூரா யாசினுடைய சிறப்புக்கு கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எல்லா சூறாக்களையும் ஓதுவது போல நாம் சூரா யாசினையும் அதிகமாக ஓத வேண்டும். ஆனால் இந்த அடிப்படையில் ஓதுவது தவறானதாகும். அதாவது ஒவ்வொரு இரவும் வழமையாக ஓதிவிட்டு மௌத்தானால் அவர் ஷஹீதாகுவார் என்கிற அந்த ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து ஒருவர் ஒவ்வொரு இரவும் சூரா யாசினை ஓத வருவாராக இருந்தால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சூரா யாசினை அல்லாஹுடைய கலாம் அல் குர்ஆனிலே உள்ள ஒரு சூரா என்ற அடிப்படையில் நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இல்லாமல் தனியான ஒரு சிறப்பு ஆதாரபூர்வமான எந்த ஹதீஸ்களிலும் அதற்கு வரவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம்.